ஜீ தமிழில் எல்லோருக்குமே ஃபேவரட்டான idhayam சீரியல், இப்போ எல்லாருமே திட்டிக்கிட்டு இருக்கிற idhayam சீரியல் கூடிய சீக்கிரமே முடிய போகுது அப்படின்ற ஒரு செய்தி தாங்க கிடச்சிருக்கு. கிளைமேக்ஸ் வரவிருக்கு. ஸோ எல்லாருமே வந்துட்டு ஆதி பாரதி பேரை அந்த அளவுக்கு, அதாவது ரொம்ப ரொம்ப விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கதை சேஞ்சு அது இதுன்னு நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ண ஆரம்பித்ததுலேருந்தே ரசிகர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெறுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ டோட்டலாகவே வெறுத்துட்டாங்க. இது என்னது, இது எங்கேயும் நடக்காதது, கரெக்டாக அந்த ஒரு 4 வருஷம் வாழ்க்கை 3 வருஷம் வாழ்க்கையை மறக்கடிக்கணும், இது என்ன படமா இல்லை என்ன என்ன ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லையே, அந்த மாதிரிலாம் வந்து எல்லாம் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ திரும்பவும் வந்து ஆதி பாரதி வந்து மீட் பண்ணுற மாதிரி நிறைய சீன்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. ஆனால் திரும்பவும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இந்த சீரியலோடைய கிளைமேக்ஸ் கூடிய சீக்கிரமே வரவிருக்கு அப்படின்ற ஒரு செய்தி கிடைச்ச உடனே பரவாயில்லப்பா முடிச்சிருங்க, நாங்கள் பார்த்த idhayam சீரியல் இப்போ வந்து இல்லவே இல்லை, எல்லாருமே வெறுக்கிற மாதிரி தான் இருக்குது, நல்லபடியாக முடிச்சுட்டு இந்த பேரை திரும்ப வேறு ஏதாவது ஒரு சீரியலில் நல்ல ஒரு கதைக்களத்தில் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.